எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கே போயிருக்கோன்றதை நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெளியே ஸ்டே பண்ணி, அதனால் இந்த வாட்டி கண்டிப்பாக போயே ஆகணுன்றதுக்காக கிளம்பிட்டோம். பசங்களுக்கும் ஸ்கூலில் லீவ்லாம் சொல்லியாச்சு. வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்ததுக்கப்புறமா அரிபரியாக வேலை பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது, வந்தால் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஊரை விட்டு நம்ம ரிட்டன் வரும்போது உடம்பு எப்படி இருக்கும்னு தெரியாது, மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியாது. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணுன்றதுக்காக நான் எப்போவுமே வெளியே கிளம்புனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் கிளம்புவேன். எங்கள் கூட எங்கள் நாத்தனார் ஃபேமிலியும் வராங்க. அதனால் எங்கள் நாத்தனார் வீட்டில் தான் நைட் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். மறுநாள் காலையில் 4:15க்கு வந்து எங்களுக்கு ட்ரெயின். அதனால் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நாளைக்கு தேவையான டிஃபனு லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே நைட்டு ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டு இருந்தோம். இவங்க தான் என்னோட தங்கச்சி. இவங்களை ஏற்கனவே பழைய வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. இவங்க எங்கள் நாத்தனாரோட பெரிய மருமக. இவங்களும் எங்கள் கூட வராங்க. எல்லோரும் சேர்ந்து தான் போக போகிறோம். காலையில் 4:15க்கெலாம் ட்ரெயின்ன்றதால நாங்கள் 2:30 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கேப் புக் பண்ணி தான் போயிருந்தோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வீடியோ எடுக்கணும்னா ஓகே தான். ஆனால் என் ரெண்டு பசங்களும் முகத்தையே காட்ட மாட்டானுங்க.
கிமா
இங்கே பாரப்பா.
வண்டி சாவி இங்கே வச்சுட்டு வரேன். நான் கபோர்டுக்குள்ள போடுவா சித்தி.
எல்லா லேடிஸ்க்குமே தெரியும் அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ன்ட்டு. அதுவும் எல்லா சிஸ்டர்ஸும் ஒன்றா சேர போகிறோன்னா அந்த வைபே வேறு மாதிரி இருக்கும். அதை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன், வீட்டுக்கு போகணும் சீக்கிரமாக அப்படின்றதுக்காக. ஊருக்கு எப்படா போவோன்ற எக்ஸைட்மெண்ட்டை விட எப்படா ட்ரெயினில் போய் படுப்போம் தான் இருந்தது. ஏன்னா என்னோடய திங்ஸை எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரம் தான் ஆச்சு. ஆனால் இவங்க 3 பேருக்கும் தேவையான திங்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு 2 நாள் ஆச்சு. அதனாலவே சரியாக தூங்கலை. நேற்று நைட்டும் சரியாக தூக்கம் இல்லை. அதனால் எப்படா போய் படுத்து தூங்குவோம் தான் இருந்தது. இப்போ ட்ரெயினில் ஏறிட்டோம்.
அவன் திரும்பிட்டான்.
இது வரைக்கும் நாங்கள் ரிசர்வேஷன் பண்ணி போனதே கிடையாது ஊருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரோட வேலை அப்படி, கடைசி நேரத்தில் தான் கிளம்புவோம். அது ரொம்ப இடுக்கில் உட்காந்துட்டு தான் போகும், அன்ரிசர்வ்டில் போவோம். இந்த வாட்டி ஒரு ஃபுல் சீட்டு நம்மளுக்குன்னும் போது ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நல்லா தூங்கிட்டு போகிறதுக்கு நல்லாவே இருந்தது. எல்லாருமே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் நான் மட்டும் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஒரு 9:30லேருந்து 10 மணி போல் தான் எந்திரிச்சு எல்லோரும் டிஃபன் சாப்பிட ஆரம்பித்தோம். காலையில் டிஃபனுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் தான். தக்காளி சட்னி என் தங்கச்சி செஞ்சுருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. கூடவே மீன் குழம்பு எடுத்து வந்திருந்தோம். ரெண்டுத்தையும் வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து புளியோதரை தான் எடுத்து வச்சுருந்தோம்.
நீங்க அங்க போங்க, போங்க, அங்க போயிட்டு பேப்பர் எங்க போட்டீங்க?
எங்கள் அப்பாவோட ரிலேட்டிவ்ஸ் இருக்கிற ஊர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப கிராமப்புறத்தில் தான் எல்லாருமே இருக்காங்க. போகிற வழியெல்லாம் விவசாய நிலமும் மலையுமா நிறைய பார்த்து ரசிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே நான் ஈவினிங் டைமில், அதாவது நைட் டைமில் ட்ராவல் பண்ணும்போது அதெல்லாம் பார்க்க முடியாது. ஒரு 3 மணி நேரம் என்னமோ தான் அதை பார்த்துட்டு ரசிக்க முடியும். அதே மாதிரி காலையில் ஒரு 2 மணி நேரம் பார்க்கலாம். ஆனால் இந்த வாட்டி பகல் டைமில் ட்ராவல் பண்ணுறதால எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரசிச்சுட்டு போகிறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
பாருங்கள், சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் மழையாக தான் இருந்தது. எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்ததில் டைம் போனது தெரியவே இல்லை. மதியம் ஆயிடுச்சு. மதியத்துக்கு புளியோதரையும் முட்டை வறுவலும் கருவாட்டு வறுவலும் வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். அப்புறம் நைட் ஆக ஆக தான் ரொம்ப எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரெயின் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நைட் டைம் ட்ராவல்னால் எல்லாரும் தூங்கி எந்திரிச்சா காலையில் வந்து ஊர் வந்துடும்ன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இது பகல் டைமில் ட்ராவல் பண்ணுறதால என்னடா இன்னும் வரல வரலன்னு சொல்லிட்டு ட்ரெயினில் ரொம்ப நேரம் இருந்த மாதிரி எல்லாருக்கும் ஃபீல் ஆயிடுச்சு. ஒரு வழியாக ட்ரெயினும் வந்து சேர்ந்துருச்சு. நல்லபடியாக நாங்களும் நாகர்கோயில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆமாங்க, நாங்கள் இப்போ வந்திருக்க ஊர் வந்து நாகர்கோயில் தான். நாகர்கோயிலில் என்னோட சித்தி இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இங்கிருந்தும் இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. இப்போ நாங்கள் நாகர்கோயில் வந்திருக்கோம். நாகர்கோயிலேருந்து தக்கலை போகணும், தக்கலையிலேருந்து சரல் விலைக்கு போகணும். அங்கே போய் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். மீதி அடுத்து வர வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம்.